என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த தாமரப்பாக்கம் கூட்டோடு பக்கத்தில் இருக்கிற டேம்பாண்ட வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வீடியோஸில் ஒரு கரெக்டான கண்டிஷனில் இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா நம் கேன்சரை கேன்சரால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை நான் காமிச்சிருப்பேன். இப்போ அவங்க வீட்டுக்கு வந்து நம்ம விசிட் ஆகி வந்திருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி அவருக்கு ஆப்ரேஷன் சொல்லியிருக்கிறோம். அவங்க பொண்ணு வந்து இப்போ கால் பண்ணியிருக்காங்க அந்த விஷயமா. இப்போ என்னென்னு அந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போ கேட்க போகலாம். இப்போ அவங்க வீட்டுக்கு தான் விசிட் பண்ணி வந்திருக்கிறோம். வாங்க நண்பர்களே போகலாம். எப்பா எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. ஆ வாமா வாமா.
வாங்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் திடீர்னு அப்பாவுக்கு உடனே கால் பண்ணீங்களா, அதனால ஓடி வந்தேன்.
ம்.
அப்பாவுக்கு எப்படி இருக்கு உடம்பு?
ஆ இப்போ பரவாயில்லைங்கம்மா.
ஆ இப்போ டாக்டர் என்னம்மா சொன்னாங்க அப்பாவுக்கு?
ஆ இப்போ ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டாங்கம்மா. ஆ சொல்லிட்டாங்க.
அப்படியா சொல்லிட்டாங்களா?
ம்.
நீங்கள் ஏதோ கால் பண்ணீங்க, எமர்ஜென்சி வாங்க அப்பா ஆப்ரேஷன் விஷயமா பேசணும்னு சொன்னீங்க.
ஆமா. ம்.
அதனால சரி டக்குன்னு நான் சரி என்ன விஷயம் ஏதுன்னு தெரியலன்ட்டு வந்தேன். ஆ இப்போ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க சபிதால? எம்
இது சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோப்பா ஆகும்?
ஆ முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள பண்ணணும் அப்படி அப்படி சொல்லியிருக்காங்க.
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னாங்களா?
ஆ.
இப்போ எதுவும் சாப்பிட முடியுதா அப்பாவுக்கு?
இல்ல இல்ல இப்போ எதுவும் சாப்பிட முடியாது. அந்த சர்ஜரி முடிஞ்சாதான் அவரால் சாப்பிட முடியுமே.
இப்போ எதுவும் சாப்பிட முடியாதா?
இப்போ எதுவும் சாப்பிட முடியாது.
சரி சரிம்மா. நல்லா இருக்கீங்களாப்பா? உடம்பு உடம்பு நல்லா இருக்கா? அவங்க வீட்டில் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்கிறாங்க.
அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்க. சரி. ஆ வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நம்ம வீடியோஸில் வந்து இவங்களுக்கு சர்ஜரின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ வந்து சர்ஜரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முப்பதுலேருந்து எவ்வளோம்மா?
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள.
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நமக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு நம்ம உதவணும். நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நம்ம கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஆ சரி. எவ்வளோ இருக்குன்னு பாரு. ஆ அப்படியே வந்துடு வந்துடு.
அஞ்சாயிரம் இருக்குமா?
எவ்வளோ இருக்குது?
அஞ்சாயிரம் இருக்கு.
ஆ இந்த காசு யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
தெரியலையே.
ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் உதவி பண்ண ஜான் அண்ணா அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஆ.
இந்த ஆப்ரேஷன் வந்து அவங்களுக்கு சிறப்பாக முடியட்டும், அதனால என்னோட சார்பாக வந்து சிறப்பாக முடியட்டும் அப்படின்னு அவர் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் பணம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இதை பற்றி நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ம்.
உடனடியாக அவர் வந்து இந்த அமௌண்ட்டை கையில் கொடுத்தாரு. கண்டிப்பாக நம்ம இன்னும் மேற்கொண்டு உதவியே வந்து வாங்க சொல்லி இப்போதைக்கு உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
யார் பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த பொத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஜான் பிரதர். அவர் இந்த குடும்பத்துக்கு இரண்டாவது முறையாக ஐந்தாயிரம் இந்த வாய்க்காக இந்த சர்ஜரிங்காக இந்த பணத்தை வந்து அங்க கொடுக்க சொல்லியிருக்காரு. ஜான் பிரதர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
ஜானானாவுக்கு ரொம்ப நன்றி. ஏற்கனவே எங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணீங்க. இப்போ ரெண்டாவது முறையாக எங்க அப்பாவுடைய ஆப்ரேஷனுக்காக நீங்க ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நாங்க உங்களை பார்த்தது கூட கிடையாது. ஆனா எங்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சதுக்கு, ரோஜாக்கா மூலியமா எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க ஏழு ஜென்மம் உங்க ஃபேமிலியோட நீங்க நல்லா இருக்கணும். நீங்க
பரவாயில்லப்பா, கண்டிப்பா வந்து ஜான் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குடும்பத்துக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இரண்டாவது முறையாக அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து கண்டிப்பா வந்து உதவி இருக்கிறீங்க. ஜான் பிரதர் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ஆசீர்வாதமாக இருக்கணும். கடவுளோட அனுகிரகம் அவங்களுக்கு எப்பயுமே உண்டு. இன்னும் பல மக்களுக்கு பல சேவைகள் செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம் இந்த வீடியோ மூலியமாக. அப்பாவுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. மக்கள்கிட்ட இதை பத்தி நம்ம எடுத்து சொல்லுவோம்.
ஆ.
மக்களே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆப்ரேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் குறைந்த தொகை வந்து தேவைப்படுது. இப்போ உதவிக்கரங்களை நீங்கள் நீட்டணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஜிபே நம்பர் கீழே போட்டிருக்கிறேன். உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் அவங்களுக்கு அளிக்கலாம். மிக விரைவில் இவங்களுக்கு சர்ஜரிங் பண்ணிடுவாங்க. அந்த சர்ஜரிங் பண்ண பண்ண உடனே நம்ம போய் நம்ம டீம்லாம் போய் அவங்கள போய் பார்த்து அவங்கள சந்திச்சு அவங்களுக்கு மேற்கொண்டு என்ன உதவிகள் தேவையோ அதை நம்ம சிறப்பாக செஞ்சிடலாம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக. சரிங்களா அம்மா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஓகே.
அப்பாவுக்கு சீக்கிரமாக சர்ஜரிங் பண்ணிடலாம்.
ம்.
சரிங்களா? எதுவும் கவலைப்பட வேணாம். சரியா?
சரி.
நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களோட சர்ஜரிங்க எப்போன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சர்ஜரி உங்களோட சர்ஜரி அப்பாவோட சர்ஜரி முடிஞ்ச உடனே எனக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே ஆஸ்பத்திரிக்கு வந்து விசிட் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு உதவி என்ன தேவையோ நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு எல்லாமே பண்ணிடலாம்.
சரி. சரி.
என்ன உதவி தேவையோ. சரிங்கம்மா. இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து இந்த உதவியை வந்து நம்ம பொத்தூர், நம்ம சென்னை ரெடில்ஸ் பக்கத்தில் இருக்கிற பொத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஜான் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. மேற்கொண்டு உதவிக்காரங்கள் யாராவது நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட ஜிபே நம்பர் கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. அம்மா வரம்மா, பார்த்து பத்திரமா இருங்க, கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றி.
மிக விரைவில் சீக்கிரமாக அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்க.
ஓ சரிங்க.
அதை பற்றி எனக்கு சொல்லிடுங்க.
சரிங்க.
வரட்டுங்களா?
ஓகே.
வரேன்.
ரொம்ப
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம். அம்மா வரம்மா.
ஆ சரிங்கம்மா.